Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான பூண்டு மிளகாய் சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ஈவினிங் பஜ்ஜி செஞ்சால் கூட இது சூப்பராக இருக்கும். சுடு சுடு சாதத்துக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட எக்ஸ்ட்ரா 2 இட்லி வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இது எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா 2-3 நாள் ஆனாலும் இது கெடாமையே இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
இன்றைக்கி பூண்டு சட்னிக்கு நான் வந்து 2 முழு பூண்டை வந்து தோல் உரித்து வச்சுருக்கேன். 15 காஞ்ச மிளகாய், 2 மீடியமான சின்ன தக்காளி, அதுக்கப்புறம் கல்லுப்பு, அவ்வளோதான். இப்போ வாங்க ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சாச்சு. ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் எடுத்து வச்சுருக்கிற ஒரு 15 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சட்னி வந்து 2-3 நாள் ஆனாலும் இது வந்து கெடாதுங்க. அப்படியே பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இப்போது எடுத்து வச்சிருக்கிற 2 முழு பூண்டு போட்டுக்கலாம். நல்லா பூண்டும் மிளகாவும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, பூண்டும் மிளகாவும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்க மீடியம் சைஸ் 2 தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து பெங்களூர் தக்காளி போடலை, இன்னைக்கு நான் வந்து நாட்டு தக்காளி தான் போட்டிருக்கேன். நீங்களும் நாட்டு தக்காளி போட்டுக்கோங்க. உங்களுக்கு நாட்டு தக்காளி கிடைக்கல, பெங்களூர் தக்காளி தான் கிடைச்சதுன்னா நீங்கள் கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம நாட்டு தக்காளி போட்டிருக்கிறதுனால இதுலேயே ஆல்ரெடி புளிப்பு இருக்கும், அதனால நீங்கள் புளி போட வேண்டாம். தக்காளி வந்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் 2 நாள் ஆனாலும் சட்னி வந்து கெடாமல் இருக்கும். நீங்கள் ட்ராவலிங்லாம் போகும்போது கூட நீங்கள் வந்து இதை எடுத்துகிட்டு போனீங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா தக்காளி சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டிங்கன்னா நல்லா தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், தக்காளி நல்லா தோல் பிரிஞ்சு அதை தனியாக வெளியே வந்து மசிஞ்சிட்ருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிடலாம். தக்காளி நல்லா வதக்காமல் அரைச்சா தக்காளி பச்சை வாசம் வரும். அதனால நல்லா மசிச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஃபேன் காற்றுலாம் ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். சூடோட அரைச்சிடாதீங்க. சூடோட அரைச்சா சட்னியோட டேஸ்ட்டே போயிடும்.
இப்போ வாங்க, இது ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம வதக்குனதை ஆற வச்சாச்சு. இப்போ வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் கண்டிப்பாக இதுக்கு ஊற்றணும். அப்போ தான் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் எடுத்து வச்சுருக்கிற 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் சட்னி தாளிக்க கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பாருங்கள், கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை அதில் போட்டுக்கலாம். மிக்சி கழுவுன தண்ணியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மிளகா சட்னி ரெடி ஆயிடுச்சு, பூண்டு மிளகா சட்னி. இப்போ நான் வந்து இதை தோசையில் சுடும்போது இந்த மிளகா சட்னியை போட்டு, பூண்டு மிளகா சட்னி போட்டு எப்படி தோசை சுடலாம் சொல்லித்தரேன். தோசைக்கல் வச்சாச்சுங்க. ஒரு கரண்டி மாவை தவாயில் ஊற்றிக்கலாம். அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கோங்க. சுற்றிலும் எண்ணெய் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நெய் கூட போட்டுக்கலாம். நம்ம இதை திருப்பி போட போகிறது இல்லை, ஒரு பக்கம் வெந்தால் போதும். அதனால் கொஞ்சம் நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த சைடெல்லாம் ஓரெல்லாம் அப்படியே வெளியில் வருது பாருங்கள், மொறு மொறுன்ட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மிளகா சட்னி அரைச்சி வச்சுருக்கோம்ல, பூண்டு மிளகா சட்னி, அதை வந்து அப்படி போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பூண்டு மிளகா சட்னி இந்த தோசையோடு இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடும்போது நல்லா பிரமாதமாக டேஸ்ட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு 2 தோசை வேணும்ன்ட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்கள், டேஸ்டியான பூண்டு மிளகாய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது சாப்பிட்றதுக்கு இது நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். இதேமாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.